வாழ்க வளமுடன். இன்றைய நாள் மூணு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஒன்பது ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு பதினைந்து, கரணம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று காலை பத்து பதிமூன்று வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை பரணி, பின்பு கிருத்திகை. யோகம் இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஏழு வரை ஹஸ்தம், பின்பு சித்திரை.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, நிம்மதியான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் கடமைகள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். பேச்சுக்களில் லாபமான நிலை உருவாகும். அலுவலகத்தில் நிதானம் தேவை. அலைச்சல்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். அஸ்வினி நெருக்கம் ஏற்படும். பரணி கடமைகள் அதிகமாகும். கிருத்திகை நிதானம் தேவை. ரிஷபராசி நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, தேகநலனில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத திடீர் செலவுகள் உருவாகும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். பணியில் நிதானம் தேவை. குழப்பங்கள் நீங்கும். அலைச்சல்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். லட்சியத்துடன் செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை பேச்சுக்களை குறைக்கவும். ரோகிணி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். மிருகசீரிஷம் அனுகூலங்கள் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுனராசி நேயர்களே, எதையும் சமாளித்து வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் லாபமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சியான நிலை அமைய பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம்.
மிருகசிரீஷம் நட்பு வட்டாரம் விரிவடையும். திருவாதிரை கடமைகள் அதிகமாகும். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களே, முக்கிய விஷயங்களை யோசித்து செயல்படுத்தவும். குழந்தைகள் பொறுப்புடன் செயல்படுவார்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். அலுவலகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொருளாதாரம் தொடர்பான சிக்கல்கள் விலகும். அமைதியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நட்புகள் கிடைக்கும். பூசம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஆயில்யம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். வேகமாக செயல்படுத்துவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். வீட்டில் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். அலைச்சல்களினால் மகிழ்ச்சியான நிலை உருவாகும். முன்னேற்றமான நிலை எதிலும் அமையப்பெறுவீர்கள். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பூரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரம் முன்னேற்றம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உதவிகள் செய்து மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பணியில் லாபமான நிலை உருவாகும். அலுவலகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஹஸ்தம் நிதானம் தேவை. சித்திரை யோசித்து செயல்படுவது நல்லது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். வருங்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். சுற்றி உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். பிரச்சனைகள் தீரும். சுபிட்சங்களும் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும்.
சுவாதி வருமானம் கூடும். விசாகம் பிரச்சனைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலை ஏற்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். எதிலும் அனுகூலங்கள் ஏற்படும். பொருள் வரவுகளினால் லாபமான நிலை உருவாகும். மகிழ்ச்சியான சூழ்நிலை கிடைக்கும். மற்றவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை அதிகமாகும். வியாபாரத்தில் ஆதரவுகள் கூடும். மென்மை மென்மையான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் அனுகூலங்கள் ஏற்படும். அனுஷம் ஆசைகள் நிறைவேறும். கேட்டை ஆதரவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். நட்பு வட்டாரத்தை சந்தித்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் சிந்தனைகள் கூடும். பூராடம் வருமானம் அதிகமாகும். உத்திராடம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பொருள் வரவுகள் அதிகமாகும். உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் அதிகமாகும். விளையாட்டு தொடர்பான துறைகளில் மேன்மையான நிலை ஏற்படும். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையும் கூடும். பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவோணம் ஆதரவுகள் கூடும். அவிட்டம் ஆர்வமான நிலை உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். எதிலும் மாற்றமான நிலை உருவாகும். மேலதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். மனதளவில் தன்னம்பிக்கை உருவாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் கௌரவங்கள் மேலோங்கும். புரட்டாதி தன்னம்பிக்கை அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பொன்பொருள் சேர்க்கைகள் உருவாகும். சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் பொருள் வரவுகள் கூடும். மாற்றங்கள் ஏற்படும். கௌரவங்கள் மேலோங்கும். ஆதரவுகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புரட்டாதி நெருக்கம் ஏற்படும். உத்திரட்டாதி பொருள் வரவுகள் கூடும். ரேவதி ஆதரவுகள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.